அனைவருக்கும் வணக்கம். சிறு கதைகளுடன் நான் நிவாஸ். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிற கதை ஒரு வாய்மொழி கதை. ஆசிரியர் திரு கி ராஜநாராயணன். எங்கள் ஊரில் எல்லாம் யாரையாவது ஒரு கதை சொல்லணும்னு கேட்டால், நான் வாழ்ந்த கதையை சொல்லட்டா இல்லை நான் தாழ்ந்த கதையை சொல்லட்டான்னு கேட்பாங்க. நாம் ரெண்டுலேயும் ஏதாவது கேட்டு வைக்கணும். ஆனால் அங்கே அந்த ரெண்டுமே வராது, வேறு ஏதாவது ஒரு கதை வரும். பின்ன எதுக்கு இந்த கேள்வின்னு கேட்கலாம். ஒரு வேளை கொஞ்சம் யோசிக்க அவகாசம் வேணுங்கிறதுக்காக இருக்கலாம். திருக்க சுற்றினா தண்ணி வர்ற மாதிரி உடனே கதை சொல்கிறதுக்கு மன்னன் நம்ம பல்ராம் நாயக்கர் தான். ஒரு கதை சொல்லணும்னு கேட்க வேண்டியது தான். உடனே முகத்தில் ஒரு சந்தோஷம், ஒரு கலை வந்துடும். தொண்டையை சரி செஞ்சுக்கிட்டே சேலம் பொடி மட்டையை உருவி கொஞ்சம் பொடியை எடுத்து வச்சுக்கிட்டு தொடங்குவார். ஆனத்தில் தண்டி பெருங்காயம் போட்டு கீரை கடையிற ராசா மகளுக்கும் அரிசி கழுவின தண்ணி ஆயிரம் ஏக்கர் பாயிற ராசா மகனுக்கு கல்யாணம் அப்படின்னு கதை தொடங்குறப்பவே எல்லாரும் மாதிரி பொடியை போட்டுக்க மாட்டார். கதையில் சரியான கட்டம் வரணும். அப்போ பொடியை சருன்னு இழுத்துக்கிட்டு கண்ணில் தண்ணி தேங்க நம்மளை ஒரு பார்வை பார்ப்பார். எவன்டா என் மாதிரி கதை சொல்லன்னு கேட்கும் அந்த பார்வை. ஒரு நாள் எல்லாரும் தோட்டத்தில் உழுதுகிட்டு மத்தியானம் கொஞ்சம் அலுப்பு தீர மரத்து நிழல்ல படுத்திருக்காங்க. அங்கே பலராம் நாயக்கர் இருக்கிறாரு. பேச்சுக்கு மத்தியில் ஒரு ஆள் கைமாத்து வாங்காமல் பொழுது ஓட்ட முடியலையேன்னு சொல்ல, அதுக்கு இன்னொரு ஆள் ஆனானப்பட்ட அரசாங்கமே அடுத்த நாட்டுக்கிட்ட காய் நீட்டுறப்ப நம்ம எல்லாம் ஏமாத்துறோம் அப்படின்னு சொல்கிறாரு. வாங்குறது பெருசு இல்லை, திருப்பி தரணுமே. அப்படி திருப்பி கேட்காத ஆள் எங்கே இருக்கான் இந்த பூமியில் அப்படின்னு பேசும்போது, அப்படி ஒரு ஒருத்தன் இரு ஒருத்தன் என்னப்பா அதுக்கு மேலேயும் ஒருத்தன் இருந்தான் அப்படின்னு குரல் வருது. வந்த திசையை பார்த்தா நம்ம பலராம் நாயக்கர் பொடியை கையில் எடுத்து வச்சுக்கிட்டே பேச ஆரம்பிக்கிறார். இப்படி தான் உங்கள் மாதிரி ரெண்டு பேர் யோசனை செஞ்சாங்களாம். பக்கத்து நாட்டில் ஒருத்தர் கேட்குறவங்களுக்கெல்லாம் கடன் கொடுத்தாராம். கடன் வாங்கினவங்க கட்ட வேண்டாம், அவங்க கட்ட வேணாம், அவங்க வாரிசு வந்து திருப்பி கொடுத்தா போதும்னு சொல்கிறாரு. உடனே ரெண்டு பேர் கட்டு சோத்தை கட்டிக்கிட்டு கிளம்புறாங்க. அங்கே போய் விசாரிக்கிறப்ப இன்னொரு தாக்கல் கிடைச்சது. அதுக்கும் பக்கத்து நாட்டில் ஒருத்தர் கடன் கொடுக்குறாரு. அவர் கடனை வாங்கினவருக்கும் கொடுக்க வேணாம், அவரும் கொடுக்க வேணாம், அவரோட வாரிசு வந்து கொடுக்க வேணாம், அடுத்த ஜென்மத்தில் கொடுத்தா போதும். கடன் வாங்க போனவங்க ரெண்டு பேரும் அடாடே இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போகலான்னு கிளம்புறாங்க. போகிற வழியில் ஒரு காட்டு காட்டு வழியில் போகிறாங்க. போயிட்டு இருக்கும்போது அடுத்த ஜென்மத்தில் மனுஷ போ மனுஷனாக பிறந்தாதானே அவர் கடன் அடைக்கணும் அப்படின்னு பேசிகிட்டே போகிறாங்க. அப்போ யாரோ சிரிக்கிற சத்தம் கேட்குது. இவங்க ரெண்டு பேரும் எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, யாரையும் காணோம். அந்த குரல் இவங்களை பார்த்து கேட்குது, அட கடங்காரங்களா என்ன தெரியலையா அப்படின்னு.
பக்கத்தில் சோளக்காடு இருக்குது. அந்த சோளக்காட்டு காவலுக்கு ஒரு பரண் போட்டிருக்காங்க. அந்த பரணோட உச்சியில் ஒரு மாட்டு கொம்பு இருக்குது. அதுதான் பேசுது. அது இன்னும் பேசுது, போன ஜென்மத்தில் நானும் இவர்கிட்ட கடன் வாங்கியிருந்தேன், இந்த ஜென்மத்தில் ஒரு தொழுவத்தில் மாடாக பிறந்தேன், கன்னிக்குட்டியாக இருக்கும்போது தாய்ப்பால் என் தொண்டை கூட நினச்சிருக்காது, காளையாக வளர்ந்த உடனே உழவுல பூட்டிட்டாங்க, ஆயுசு பூராவும் நடந்து மூக்கணாங்கயிறு மூக்கை அறுத்து ரத்தம் சொட்ட சொட்ட கமலையில் தண்ணி இறைச்சிருக்கிறேன், செத்து போன பிறகும் என் தோலை உரித்து அவங்க காலுக்கு செருப்பாக உழைச்சேன், அப்போவும் என் பாடு தீரலை, இப்போ ஒரு தோட்டத்தில் காவல் காக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுது. அது சிரிக்கிற மாதிரி இருந்தாலும் கவனித்து கேட்டால் அந்த சத்தம் அழுக சத்தம் மாதிரியே இருக்குது அவங்க ரெண்டு பேர்த்துக்கும். அவங்க கடன் வாங்க போனாங்களா இல்லையான்னு தெரியல. அதுக்குள்ளே பலராம நாயக்கர் வீடு மாடு அவுத்துட்டு போயிடுச்சுன்னு வந்து சொல்ல அவர் கிளம்பிட்டார். கதை அத்தோடு முடியுது. நன்றி.